எந்த விஷயத்தையும் மேற்கொள்ளும் போதும் சரி, பிறருக்கு உபகாரம் செய்யும் போதும் சரி, கடன் வாங்கும் போதும் சரி, அன்றைய தினத்தை பற்றியோ தற்காலிக நிவாரணத்தை பற்றியோ நினைக்கின்றாயே தவிர முடிவை பற்றி சிறிதும் யோசிப்பதில்லை. முன்னதாகவே முடிவை யோசித்துப்பார். இன்று கடன் வாங்கி பிரச்சனையை சமாளிக்கலாம் என தீர்மானிப்பாய். திருப்பிக் கொடுக்க முடியாவிட்டால் என்னவெல்லாம் அனுபவிக்க நேரிடும் என்பதை யோசி. நீ கடன் வாங்கும் அளவாது குறையும். இப்படித்தான் ஒவ்வொன்றையும் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்கின்றவனாக இன்றிலிருந்து நீ மாற வேண்டும் என்பது எனது உத்தரவு. அதேபோல சோர்ந்து போய் காணப்படுகிறாய். ஏன் இப்படி? நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு என்று கீதை கூறுவதை கவனிக்கவில்லையா? அண்ணன் ஏமாற்றி விட்டான், தம்பி ஏமாற்றி விட்டான், பிள்ளைகள் ஏமாற்றி விட்டார்கள் என புலம்புகிறார்கள். நீ ஏமாந்து விட்டாய் என்று உன்னை குறை சொல்லிக்கொள். அதற்கு கூட பிறரைத்தான் காரணமாக கை காட்டுகிறாய். திறமை இருந்தால் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டிப்பாக பேசியிருந்தால், அது முடியாது என மறுத்திருந்தால் துவக்கத்தில் மனத்தாங்கல் ஏற்பட்டு தீர்வு கிடைத்திருக்கும். அண்ணன்தானே, தம்பிதானே, பிள்ளைதானே என விட்டு கொடுத்துவிட்டு கடைசியில் கவலைப்பட்டால் உனது உடம்புதான் கெடும். மற்றபடி எந்த நன்மையும் கிடைக்காது. அப்படியே சொற்ப நன்மை வருவதாக இருந்தாலும் மிக கஷ்டப்பட்டு பெற வேண்டியிருக்கும். கிராமத்தில் அண்டப்பலன் என்று சொல்வார்கள். அது அண்டை பலன். பக்கத்து இடத்திற்கு அண்டை என்று பெயர். அதிலிருந்து பலன் அடைவதற்குத்தான் அண்டை பலன் என்று பெயர். தன் சொத்து போதாது என்று பக்கத்தில் இருப்பவர்கள் சொத்தையெல்லாம் சிறிது சிறிதாக தமது சொத்துடன் சேர்த்து கொண்டே வருவார்கள். சில சமயம் உடையவன் கவனிக்கின்றவனாக இல்லாவிட்டால் அடுத்தவன் வயலிலேயே இவர்கள் ஏர்கட்டி உழுவார்கள். வரும்போது தருகிறேன், இப்போது கஷ்ட நிவர்த்தி செய்து கொள்கிறேன் என நயமாக கூறுவர். அல்லது வெளியூர் போகிறேன், சிறிது பார்த்து கொள்ளுங்கள் என உடையவனே ஒப்படைத்துவிட்டு போவான். போனவன் திரும்பி வந்து கேட்டால் தருவதற்கு காலம் தாழ்த்துவார்கள். மீண்டும் அவன் திரும்பி போனால் இன்னும் பலன் பெறலாம் என்ற எண்ணத்தில் போனவன் செத்து போயிருந்தால் அவன் சந்ததி வந்து கேட்கும்போது உன் அப்பா எனக்கு விட்டுவிட்டு போய்விட்டார், இவ்வளவு வாங்கியிருந்தார், அதற்கு ஈடாக இதை வைத்து கொள்ளச் சொன்னார் என்றெல்லாம் எவையேனும் சொல்வார்கள். உன் விஷயத்திலும் இப்படித்தான் நடந்து வருகிறது. நீ பார்க்காதவன் அல்ல, இளகிய மனம் உள்ளவன். ஆகவே உன்னை ஏமாற்றுகிறார்கள். கொஞ்சம் எதிர்ப்பு காட்டிப்பார், அவர்கள் விலகி போவார்கள். சரி, அண்டை பலனை அனுபவிக்க விட்டுவிட்டாய். இது காலத்தின் நிர்பந்தம். இப்போது என்ன செய்யப் போகிறாய்? அதையே நினைத்து கவலைப்படப் போகின்றாயா? இப்படி செய்து விட்டார்களே என புலம்பப் போகின்றாயா? எல்லாம் கைமீறி போன விஷயம். எனவே இனி கவலைப்படாமல் மனதை தேற்றிக்கொள். பரம்பரை சொத்தாக இருந்தாலும் அது உன்னால் பெறப்படவில்லை. யாருடையதற்கோ சொந்தம் கொண்டாடுகிறாய். நான் பாத்தியப்பட்டவன் என்ற எண்ணம் உனக்குள் உறுதியாக இருக்கிறது. அதனால் அதை பிறர் ஏமாற்றி பிடுங்கிக் கொள்ளும்போது உனது மனம் பாதிக்கப்படுகிறது. பங்காளிகள் அனுபவிக்கும் போது மனம் சங்கடப்படுகிறது, சண்டை வருகிறது.
இது என்னுடையது என்றே உனது மூதாதையர் சேர்த்தார். சேர்த்தவர் போன பிறகு வந்தவன் இது என்னுடையது என்றான். அவன் கூட பிறந்தவனோ எனக்கும் உரியது என்றான். இப்படியே வந்து வந்து இன்றைக்கு எத்தனை பேர் அதற்கு உரிமை கொண்டாடுகிறார்கள் என எண்ணிப்பார். தான் சம்பாதிக்காத ஒன்றுக்கு உரிமையை கொண்டாடி சோகமாக திரிவதற்கு பதில், நான் இந்த உடைமைக்கு உரியவனாக இல்லாமல் இங்கு வேலை பார்க்கும் வேலைக்காரனாக பிறந்திருந்தால் என்ன செய்திருப்பேன், எனது நிலை என்னவாக இருந்திருக்கும் என எண்ணிப்பார். அப்போது அதன் மீது உரிமை கொண்டாடக்கூடாது என்ற எண்ணம் வரும். அதனால் உனக்கு தொல்லையும் இருக்காது. வந்தால் அனுபவி, போனால் அதை பற்றி எந்த கவலையும் படாதே என்று உனது மனதுக்கு நீயே கூறிக்கொள்வாய். நானும் அப்படித்தான் உனக்கு புத்தி கூறுகிறேன். எதன் மீதும் பற்றை வைத்து அதையே நம்பிக்கொண்டிருப்பதற்கு பதில், இது இல்லாமல் போனாலும் நான் ஜெயிப்பேன் என்று நம்பு. என் பிரச்சனைகளை முடித்து விடுவேன் என்ற உறுதி உன் மனதில் தோன்றட்டும். பிறகு எல்லாம் உனக்கு சாதகமாக முடிய ஆரம்பிக்கும். உயிரை கொடுத்து விரட்டினேன், ஆனால் மான் சிக்கவில்லை, ஏமாந்து விட்டேன். இனி எதையும் விரட்டவே மாட்டேன். என் வாயில் வந்து விழுந்து என்னை சாப்பிட்டுக்கொள் என்று மான் கூறும் வரை வேட்டைக்கு போகவே மாட்டேன் என்று எந்த சிங்கமும் கூறிக்கொள்வதில்லை. ஏமாற்றத்தாலும் ஓடிய களைப்பாலும் மூச்சு இறைக்கும் போது படுத்து ஓய்வெடுத்து களைப்பாற்றிக் கொண்டு அடுத்த வேட்டைக்கு தயாராகிவிடும். நீயும் சிங்கம்தான். அடுத்த வேலைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள். இன்றைக்கு எதை இழந்தாயோ அது நிரந்தர இழப்பல்ல. எது உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டதோ அது உன் கைவிட்டு போனதாக ஆகிவிடாது. எது உன்னை அவமானப்படுத்துகிறதோ அதுவும் உனக்கு அவமானம் அல்ல. நிச்சயமாக உன்னை இந்த விஷயங்களிலிருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பேன். இதை நம்பு. கலக்கம் கொள்ளாதே. எப்படியும் மீளுவேன் என்று உறுதிக்கொள். தன்னம்பிக்கையும் தைரியமும் எல்லா செல்வத்தை விடவும் மேலானது. ஓம் சாய்ராம்.